புரட்டாசி பவுர்ணமி ஆன்மீக கதைகள். ஐப்பசி பௌர்ணமி மட்டுமின்றி சித்திரை முதற்கொண்டு பன்னிரு மாதங்களிலும் வரும் பௌர்ணமி திருநாளில் சிவனாரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. அந்த வகையில் புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் வீட்டில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவதாலும் அருகிலுள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று வில்வ வர்ச்சனை செய்து நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபடுவதாலும் விசேஷ பலன்கள் கைகூடும். பிள்ளையார் பக்தரான கிருச்சமத முனிவரின் மகன் பலி. அவனும் பிள்ளையாரை வழிபட்டு பல வரங்களை பெற்றான். அந்த வரங்களில் குறிப்பிடத்தக்கவை பொன், வெள்ளி மற்றும் இரும்பாலான பறக்கும் கோட்டைகள். அவற்றை கொண்டு மூ உலகங்களையும் துன்புறுத்தினான். திரிபுரங்களுக்கும் அதிபதியான அந்த அசுரனின் தொல்லைகளை பொறுக்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் சிவபிரானை சரணடைந்தனர். அவர்களை ரட்சிக்க திருவுளம் கொண்ட பிள்ளையார் அசுரன் மீது போர் தொடுத்தார். போரின் முடிவில் கடும் சீற்றத்துடன் பாய்ந்தது சிவகணை. திரிபுரனாகிய பலி சிவனாரின் திருவடிகளில் ஒன்றில் கலந்தான். அப்படி அவன் வீடு பேரடைந்த திருநாள் புரட்டாசி மாத பௌர்ணமி தினமாகும். அந்த நாளை பாகுலி என்று அழைப்பார்கள். இந்த புண்ணிய திருநாளில் சிவ வழிபாடு செய்பவர்களை துன்பங்கள் நெருங்காது. புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் காலை வேளையில் சிவ வழிபாடு செய்ய முற்பிறப்பில் செய்த பாவங்கள் நீங்கும். நண்பகலில் சிவ வழிபாடு செய்ய முற்பிறப்பில் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாமல் இந்த பிறவியில் செய்த பாவங்களும் நீங்கும். மாலை பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செய்தால் சிவபெருமானின் அருளால் ஏழேழு பிறவிகளில் செய்த முற்றிய பாவங்கள் எல்லாம் நீங்குவதுடன் விரும்பிய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல உகந்த நேரம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புரட்டாசி மாத பௌர்ணமி தனி சிறப்பு வாய்ந்தது. எனவே திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்வதற்காக வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பதால் ஆடி முதல் மார்கழி வரை உள்ள தட்சிணாயானம் தேவர்களுக்கு இரவு காலம். இதில் புரட்டாசி மாதம் என்பது தேவர்களின் இரவு காலத்தின் நடுநிசியாகும். நடுநிசியான புரட்டாசி மாதத்தில் முழு நிலவு நாளான பௌர்ணமி என்பது அம்பிகையின் பிரகாசமாகும். புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று தேவர்கள் அன்னையின் நாமத்தை ஜபித்தபடியே தியானமும் தவமும் செய்து அன்னையின் அருளை பெறுவார்கள். பௌர்ணமி இரவின் நடுநிசியின் தியானம், ஜபம், பூஜை, பிராணாயாமம், தவம் செய்வதால் எதிர்காலத்தை உணர்ந்து கொள்ளும் இறைசக்தி கிடைக்கும். வீட்டில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவதாலும் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வில்வ அர்ச்சனை செய்து நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடுவதால் தெய்வ அனுக்கிரகம் வீடு தேடி வரும். புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று பூரண பிரகாசத்தோடு அன்னையின் முகம் ஜொலிக்கும். அம்பிகையானவள் சந்திர மண்டலத்தினுடைய அமுதமாய் விளங்குவாள். இதனால் அன்னைக்கு சந்திர மண்டல மத்தியாகா என்ற திருநாமமும் உண்டு. புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று தேவர்கள் அன்னையின் நாமத்தை ஜெபித்தபடியே தியானமும் தவமும் செய்து அன்னையின் அருளை பெறுவார்கள். பௌர்ணமி இரவின் நடுநிசியில் தியானம், ஜபம், பூஜை, பிராணாயாமம், தவம் செய்வதால் இறைசக்தி உடனே கிடைக்கும். இந்த சக்தியை நல்ல வழியில் பயன்படுத்துவோருக்கு மேலும் மேலும் இறைவனின் அருளும் கிடைக்கும்.